Salem இளைஞரணி மாநாட்டில் பங்கேற்க அதிகாலை முதலே ஏராளமான திமுகவினர் மாநாட்டு திடலுக்கு வருகை தந்த வண்ணம் உள்ளனர். திருவள்ளூரிலிருந்து வந்த சிறப்பு ரயிலில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பெத்தநாயக்கன்பாளையம் வந்தனர். இது தொடர்பான தகவல்களை அங்குள்ள செய்தியாளர் குணசேகரனிடம் கேட்கலாம். குணசேகரன், ஒரு பிரம்மாண்டமான மாநாட்டு காட்சிகளுக்கு நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம். என்ன கள நிலவரம்?
நிச்சயமாக சேலத்தில் நடைபெறக்கூடிய இளைஞரணி இரண்டாவது மாநில மாநாடு என்பது ஒரு பிரம்மாண்டமான வகையில் இன்று நடைபெறுகின்றது. இதற்கு பங்கேற்பதற்காக தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்டங்களில் இருந்துமே ஆயிரக்கணக்கான இளைஞரணியினர் மற்றும் திமுக தொண்டர்கள் சாறை சாறையாக அதிகாலை முதலாகவே இந்த மாநாட்டு பந்தலுக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக தற்பொழுது நான் இருக்கக்கூடிய இந்த பெத்தநாயக்கன் பாளையத்தில் இருக்கக்கூடிய ரயில் நிலையத்திலும் கூட சிறப்பு ரயில் மூலமாக சென்னை மற்றும் திருவள்ளூர் பகுதிகளில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் தற்பொழுது இந்த பகுதிக்கு இங்கு வந்திருக்கின்றார்கள். ஒரு மிகுந்த உற்சாகத்துடனும் எழுச்சியுடனும் எதிர்பார்ப்புடனும் ஒரு தொண்டர்களும் திமுக இளைஞரணியினும் அணி அணியாக இந்த பகுதிக்கு திரண்டு வருவதை நம்மால் இந்த பகுதியில் காண முடிகின்றது. கடந்த சில தினங்களாகவே இந்த ஒரு பெரும் எதிர்பார்ப்புடன் ஒரு பிரம்மாண்டமான வகையிலான ஏற்பாடுகள் இதற்காக செய்யப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது இந்த ரயில் நிலையத்தில் ரயில் மூலமாக சிறப்பு ரயில் மூலமாக வந்திருக்கக்கூடிய திமுக தொண்டர்கள் நம்மகிட்ட இருக்காங்க. அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த உற்சாகமான மனநிலை எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்போட வந்திருக்காங்க. குறிப்பாக இது வந்து ஒரு உரிமை மீட்பு மாநாடாக நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில தொண்டர்கள் மத்தியிலும் ஒரு பெரும் மிக பெரும் ஒரு எழுச்சி என்பதும் இந்த பகுதியில் மக்கள் இவங்ககிட்ட ஏற்பட்டிருக்கு. நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க, எந்த அளவுக்கான ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு எழுச்சியும் உங்ககிட்ட இருக்கு?
நான் என் நேம் குணா, நான் ஆவடியிலேருந்து வரேன், திருவள்ளூர் மாவட்டம். ஓகே, யா ஓகே. என்னோட நேம் குணா, ஆவடியிலேருந்து வரேன், திருவள்ளூர் மாவட்டம். ஸோ இப்போது நான் ச- இந்த ம- மாநாடுக்கு வ வரதுனால அஹ், எல்லா ஃபெசிலிட்டிஸும் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் ஃப்ரம் ஃபுட்லேருந்து சேஃப்டிலேருந்து. ஸோ லேட் ஆச்சு, பட் ஸ்டில் ஃபைன், எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. Next coming twenty twenty four twenty twenty five அதுக்கு அடுத்த வர எல்லா வருஷமும் டிஎம்கே தான் இருக்கும்னு நம்புகிறோம். ஸோ அந்த உற்சாகத்தோடு வந்திருக்கோம் எல்லாருமே.
இவரை போலத்தான் இங்க இருக்கக்கூடிய ஆயிரத்திற்கும் மேற்பட்ட திமுக தொண்டர்கள் இந்த சிறப்பு ரயில் மூலமாக இந்த பெத்தநாயக்கன் பாளையம் வந்து வருகை தந்திருக்கிறார்கள். இங்கிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மாநாட்டு திடலுக்கும் இவர்கள் அனைவருமே இங்கிருந்து ஒரு பேரணியாக இந்த மாநாட்டு திடலை நோக்கி சென்ற வண்ணம் இருக்கிறார்கள். இவர்கள் சிறப்பு ரயில் மட்டுமில்லாமல் அனைத்து மாவட்டங்களில் இருந்துமே பேருந்துகள் வாகனங்கள் மூலமாக ஆயிரக்கணக்கானோர் அணிவகுத்து இந்த மாநாட்டு திடலை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். சிபி.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி குணசேகரன். மேலதிக விவரங்களுக்கு மீண்டும் தொடர்பு கொள்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.